ஹாய், நான் மேகலா. உருளி வழிபாடு. இந்த உருளி வழிபாடு வந்து பழங்காலத்தில் இருந்தே இருக்குது. நாம் எவ்வளோ தான் சம்பாத்தியம் பண்ணினாலும் அந்த காசு வந்து நம்ம வீட்டில் தங்க மாட்டுக்கு, வரவை விட செலவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டோட நிலவாசலுக்கு பக்கத்தில் ஒரு உருளி வச்சு அந்த உருளியில் தண்ணி, பச்சை கற்பூரம், ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு அதற்கு மேலே பூ போட்டு அலங்காரம் பண்ணி இந்த தண்ணியில் மேலே ஒரு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றினா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வந்தாலே நம்மளுக்கு இந்த தேவையில்லாத செலவுகளெல்லாம் குறைஞ்சி வருமானம் வந்து நம்ம கையில் நிற்கும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த உருளியை வச்சு வழிபாடு செய்தாலே நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். Thank you.